என்னடா இங்கே இருக்கு?
ஸ்டார்ட் ஆயிடுச்சா?
உன் ஃபோனில் போடு, உன் ஃபோனில் போடு. Bala Salem, hi ma'am.
Hi sir.
ஆ start பண்ணு.
ஹாய்ங்க, welcome to Sendhur Velan Tex. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் என்னன்னா பூந்தமிழ் பட்டு. இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு, ஒன்று ஒன்றா பார்க்கலாம்.
சவுண்டு கம்மி.
வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, ஓகேவா? ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கலர் வந்து பிங்க் கலரு. உடல் ஃபுல்லாக பிங்க் கலர் வந்துடும். பல்லு பார்த்தீங்கன்னா கிரீன் கலர்ல.
சூப்பரான கலர் காம்பினேஷன். பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பேஸ் பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு, லைக் போட சொல்லு.
புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டபுள் டேப் பண்ணி சேனலை லைக் பண்ணிக்கோங்க.
ஆ இல்லை, அது அப்படியே முழு கட் பண்ணி கொடு.
அடுத்தது வந்து blue colour, royal blue colour, emboss புட்டா போட்டு சூப்பரான டிசைனில் இருக்கு. இது என்ன கலர்?
பிங்க்.
பிங்க் கலர் முந்தானி சூப்பராக இருக்கு. உடல் ஃபுல்லாகவே வந்துடும்.
Bala Bala Salem hi ma'am.
Hi sir. அடுத்தது வந்து டொமேட்டோ கலரில் green colour pallu.
Moulish Bala hi ma'am.
Hi sir. இதில் வந்து உங்களுக்கு வந்து பார்டரில் புட்டா வந்துடும்.
ம் maroon.
Maroon colour, maroon colour Sumathi colour pallu. சூப்பரான கலர் காம்பினேஷன். பார்டர்லாம் வேற லெவலில் இருக்குங்க.
பன்னெண்டு பேர்.
புதுசாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். டபுள் டேப் பண்ணி வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து சூப்பரான கிரே கலர். கிரே கலரில் ரெக்ஸோனா கலர் பல்லு டிசைன். உடல் ஃபுல்லாகவே எம்போஸ் டிசைன் வந்துடும்.
போதும் போதும். கட்டு கட்டு.
மாம்பழ கலர்,
ம் சூப்பரான ஒரு மாம்பழ கலர்.
சூப்பரான மாம்பழ கலர். ரெட் கலர்ல பல்லுவும் பிளவுஸும் வந்துடும். இது வந்து பல்லு, சேம் அதே மாதிரி பிளவுஸ்.
சூப்பரான ஒரு ஆர் ப்ளூ.
ஆர் ப்ளூ கலர்ல வயலட் கலர்ல ரெண்டும் டியல் டோன்ல இருக்குது. சூப்பரான கலெக்ஷன். இது வந்து பல்லுவா?
பல்லு கிரீன் கலர். அந்த பக்கம் திருப்பிட்டோம்.
பல்லு வந்து கிரீன் கலர். சேம் பிளவுஸும் அதே மாதிரி இருக்கும். இது என்ன கலரு? பாட்டில் கிரீன். இது வந்து பாட்டில் கிரீன் கலர்ல பிங்க் கலர் பல்லு. உடல் ஃபுல்லாவே பார்டர்ல புட்டா வந்துடும். நடுவுல கட் புட்டாசா?
புட்டா டிசைன் எயிட் புட்டா designs. Price ma'am three
price வந்து three ten sir.
three eighty plus shipping.
Three eighty plus shipping. அடுத்தது வந்து ஸ்கை ப்ளூ கலர், மெரூன் கலர்ல பல்லு ஒன் பிளவுஸ் வந்துடும். சூப்பரான காம்பினேஷன். பார்டர்லாம் சூப்பராக இருக்கும், வேற லெவலில் இருக்கும். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்து பின் பண்ணியிருக்கியா? ஸ்க்ரீனில் தெரியல வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பேஸ்ட் பண்ணிக்கோங்க. இது லைட் ஸ்கை ப்ளூ கலர், பல்லு வந்து பிங்க் கலர், சேம் பிளவுஸும் அதே மாதிரி இருக்கும். ஸ்கை ப்ளூ கலர், உடல் ஃபுல்லாகவே sky blue colour, emboss buttas work வந்துடும்.
ம் அஞ்சு பேர்
வயலட் கலரா?
அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு.
வயலட் கலரு, உடல் ஃபுல்லாகவே எம்போஸ் புட்டாஸ் வந்துடும். பல்லுவும் பிளவுஸும் சேம் கலர். புதுசாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டபுள் டாப் பண்ணி சேனல் லைக் பண்ணிக்கோங்க.
ராமர்
அடுத்தது வந்து ராமர் கிரீன், சூப்பரான கலரு.
பல்லு வந்துட்டு என்ன colour?
Pink pink
Pink colour line. பல்லுல வந்துட்டு லைன்ஸ் வந்துடும். பார்டர்ல புட்டா டிசைன்ஸ் வந்துடும். மெரூன் கலர். நெக்ஸ்ட் வந்து மெரூன் கலர். இதில் வந்துட்டு பேபி பிங்க்ல பல்லுவும் பிளவுஸும் கான்ட்ராஸ்டாக வந்துடும்.
பல் உடல் டிசைன் காமிச்சு.
ஆறு ப்ளூ விட்டு
பிங்க்
ரியல் டோன்ல இருக்கு. சாரி ஃபுல்லாகவே எம்போஸ் டிசைன்ஸ் வந்துடும். பல்லுவும் பிளவுஸும் சேம் கலர்.
அது மூணு காமிச்சு, ரெண்டையும் காமிச்சு. ம்
லைட் கிரீன் கலர். பல்லுவும் பிளவுஸும் சேம் கலர். சூப்பராக இருக்கும். வெந்தய கலரா? நெக்ஸ்ட் வந்துட்டு வெந்தய கலரு.
மா மாம்பழ கலர், மாம்பழ கலர்.
மாம்பழ கலர்ல இல்ல, வெந்தய கலர் சூப்பராக இருக்கு. பல்லுவும் பிளவுஸும் சேமாக இருக்கும். பார்டர்ல சூப்பராக இருக்கும். டிசைன்.
நம்ம ஷாப் எங்கே லொக்கேட் இருக்கு பார்த்தீங்கன்னா சேலம்
ஷாப்பிங் லொக்கேட் ஆயிருக்கும் சின்ன சேலம் இளம்பிள்ளையில் பஸ் ஸ்டாண்ட் கிட்ட ஒரு நூறு மீட்டருக்கு சின்னம்பட்டி மெயின் ரோட்ல இருக்கு.
இளம்பிள்ளை பஸ் ஸ்டாண்டில் ஒரு நூறு மீட்டர் தூரத்தில் இருக்கு. முடிச்சிரு.
இது ஒன்று தான்.
சின்னப்பட்டி மெயின் ரோடில்
ம்
சேலம் பஸ் ஸ்டாப் இருக்கு, இளம்பிள்ளை பஸ் ஸ்டாப் இருக்கு.
இளம்பிள்ளை பஸ் ஸ்டாப்.
ஆ அவ்வளோதான், சின்னப்பட்டி மெயின் ரோடில்.
எல்லோ கலரா?
ஆ
இது வந்து எல்லோ கலர் ரோஸ் பூட்டை போட்டு சூப்பரான எம்போஸ் ஒர்க்கில் இருக்கு.
இது வந்துட்டு பல்லும் ப்ளவுஸும் சேம் கான்ட்ராஸ்டாக இருக்கும்.
ம் உடல் டிசைன் காமி.
ரோஸ் எம் ரோஸ் போட்டா போட்டா எம்போஸ் ஒர்க்.
ஆ ஓகே.
ஓகேவா? அவ்வளோதான், முடிச்சுது. என்ன சொல்கிறது? அப்படியே எதுவுமே சொல்லாமல்.